வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பரதன் பெற்ற பிள்ளைகள் அரசாள தகுதியற்றவர்கள் என்று பரதனே கருதியதால் யாகம் செய்து ஒரு பிள்ளையை பெற்றார். அவர் பெயர் பூமன்யு. பரதருக்கு பின் அவர் அரசரானார். அதற்கு பிறகு அந்த வம்சத்தில் எண்ணற்ற அரசர்கள் தோன்றினார்கள். அவர்களில் சிலரை பற்றி மட்டுமே சொல்லப் போவதாக ஜனமேஜயனுக்கு வைசம்பாயனர் கூறினார். மகாபிஷக் என்ற அரசர் பரத வம்சத்தில் தோன்றியவர். அவர் சொர்க்கத்தை அடைந்தார். பிரம்ம சபையில் அவர் அமர்ந்திருந்த போது பல ரிஷிகளும் தேவர்களும் இருந்தார்கள். அப்போது அங்கே கங்காதேவி வந்தாள். அவளுடைய ஆடை காற்றினால் விலகியது. மற்றவர்கள் தலை குனிந்தனர். ஆனால் மகாபிஷக் அவளையே பார்த்து கொண்டிருந்தார். இந்த தவறுக்காக நீ மறுபடியும் பூலோகத்தில் பிறக்க கடவாய். இதே கங்காதேவி அங்கே உனக்கு விருப்பம் இல்லாததை செய்வாள் என்று பிரம்மா சாபமிட்டார். இதற்கிடையில் சொர்க்கத்தில் வசிப்பவர்களான வசுக்கள் என்ற தேவர்கள் 8 பேர் பூவுலகில் பிறக்குமாறு வசிஷ்டரால் சபிக்கப்பட்டிருந்தார். அந்த வசுக்கள் கங்காதேவியிடம், பிரம்மனால் சபிக்கப்பட்ட மகாபிஷக் பூவுலகில் பிரதீபன் என்ற அரசருக்கு மகனாக பிறந்து சாந்தனு என்ற பெயருடன் அரசாளப் போகிறார். அவர் பெருமை வாய்ந்தவராக இருப்பார். பிரம்மனின் சாபப்படி நீ அவரை மணக்கப் போவதால் உன்னிடமே நாங்கள் பிறந்து உடனே உன்னாலேயே நதியில் விடப்பட வேண்டும். அதனால் எங்களுக்கு சாப விமோசனம் கிட்டிவிடும். எங்களில் தௌல்யர் என்பவர் மட்டும் நெடுங்காலம் பூமியில் வசிக்குமாறு வசிஷ்டரால் சபிக்கப்பட்டார். ஆகையால் அவரைத் தவிர எங்களில் மற்ற எழுவரையும் உடனே நதியில் விட்டு விடுவாயாக என்று கேட்டுக்கொண்டார்கள். கங்கையும் ஒப்புக்கொண்டாள். இதன் பிறகு கங்கை கரையில் பிரதீபன் வேதம் ஓதிக் கொண்டிருந்த போது அவருடைய வலது தொடையில் வந்து கங்கை அமர்ந்தாள். பிரதீபன் வலது தொடை குழந்தைகளும் மருமகளும் உட்காரக்கூடியது. இடது தொடை மனைவி உட்காரக்கூடியது. என் வலது தொடையில் வந்து அமர்ந்த உன்னை என் மருமகளாக ஏற்கிறேன் என்று கூறினார். கங்கை, நான் செய்யும் காரியம் எதுவாக இருந்தாலும் அதை பற்றி ஏன், என்ன என்று உங்கள் மகன் கேட்கக்கூடாது. இதற்கு நீங்கள் சம்மதித்தால் நான் உங்கள் மகனை மணப்பேன் என்றாள். பிரதீபன் அதை ஏற்றார். கங்காதேவி வந்த விதமே மறைந்து விட்டாள். அதன் பிறகு பல ஆண்டுகள் கழித்து பிரதீபன் தன் மகன் சாந்தனுவிடம், தேவலோக பெண் என்னிடம் வந்தாள். அவள் உன்னை மணப்பாள். அவள் என்ன காரியம் செய்தாலும் அதை பற்றி நீ கேள்வி கேட்காதே. அது நான் ஏற்றுக்கொண்ட நிபந்தனை. அவள் உன்னை வந்து சந்திக்கும் போது நீ அவளை ஏற்றுக்கொள்வாயாக என்று கூறி அவருக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட்டு தவம் செய்வதற்கு வனம் சென்றார். இதன் பின் சில ஆண்டுகள் கழித்து சாந்தனுவின் இருப்பிடம் தேடி கங்கை வந்தாள். தந்தையிடம் சொன்ன நிபந்தனையை சாந்தனுவிடமும் கூறி அவரை மணந்தார். 7 குழந்தைகள் நதியில் போடப்படுவதை சகித்து கொண்ட சாந்தனுவால் 8வது குழந்தை நதியில் வீசப்படும் போது அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கங்காதேவியை அவர் தடுத்தார். நிபந்தனையை மீறிவிட்டீர், நான் வந்த காரியமும் இத்துடன் முடிந்தது என்று கூறிய கங்கை 8 வாரிசுகளின் சாபத்தையும் விவரித்தாள்.
மகாபிஷக் என்ற அரசர் சொர்க்கத்தில் பிரம்மனால் சபிக்கப்பட்டு சாந்தனுவாக பிறந்ததையும் சாந்தனுவுக்கே எடுத்துச் சொன்னாள். எட்டாவது குழந்தையை தான் வளர்த்து உரிய வயதில் சாந்தனுவிடம் சேர்ப்பித்து விடுவதாக கூறினாள் கங்கை. அதேபோல் உரிய வயதில் சாந்தனுவின் அந்த மகனை சேர்ப்பித்தாள். யுத்தத்தில் இந்திரனுக்கு நிகரானவர் என்று தேவர்களும் அசுரர்களும் இவரை போற்றுவார்கள். அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியார் அறிந்த அஸ்திரம் அனைத்தையும் இவரும் அறிவார். தேவர்களின் குருவான பிரகஸ்பதி கற்ற தர்மம் அனைத்தையும் இவரும் கற்றுள்ளார். எதிரிகளால் வெல்ல முடியாத பராக்கிரமம் படைத்த பரசுராமர் அறிந்த அஸ்திர வித்தைகள் அனைத்தும் இவருக்கு தெரியும். வில்வித்தை, ராஜ தர்மம், ராஜநீதி எல்லாவற்றிலும் தேர்ந்த உமது மகனாகிய இவரை அழைத்து செல்லும் என்று கூறி கங்கை மறைந்தாள். கங்கையின் மகன் என்பதால் அவர் காங்கேயன் ஆனார். தேவவிரதன் என்ற பெயரும் அவருக்கு அமைந்தது. பிறகு சாந்தனு ஒரு முறை சத்தியவதி என்ற மீனவ பெண்ணை சந்தித்தது, அவளை மணக்க விரும்பியது, சத்தியவதிக்கு பிறக்கும் மகனே பட்டத்துக்கு வர வேண்டும் என்று அவளுடைய வளர்ப்பு தந்தை நிபந்தனை விதித்தது, சாந்தனு குழம்பியது. இந்நிகழ்ச்சிகளை அறிந்த தேவவிரதன் என்னும் காங்கேயன் சத்தியவதியின் தந்தையை சந்தித்து, பட்டத்துக்கு வரக்கூடிய சந்ததியும் எனக்கு இல்லாமல் போவதற்காக இதோ பிரம்மச்சாரிய விரதம் பூண்டேன். ராஜ்யத்தையும் பெண்கள் தொடர்பையும் எனக்கு சம்பந்தமில்லாதவை என்று இதோ ஒதுக்கினேன் என்று சபதம் செய்தது ஆகியவை பலரும் அறிந்த பாரத நிகழ்ச்சிகள். இப்படி ராஜ்யத்தை விட்டுமல்லாமல் ராஜ்யத்துக்குரிய சந்ததிகளும் தனக்கு தோன்றக்கூடாது என்பதற்காகவே பிரம்மச்சாரிய விரதத்தையும் பூண்டு சபதம் செய்தபோது அந்த தேவவிரதன் மீது தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். இப்படி பிரமிக்கத்தக்க ஒரு பயங்கரமான சபதத்தை செய்ததால் பீஷ்மன் என்று அவரை அழைத்தனர். பீஷ்ம என்றால் அச்சத்தை ஊட்டக்கூடியது என்று அர்த்தம். அவர் பிரம்மச்சரியம் பூண்டது பெரிய விஷயமல்ல. ஆனால் தனக்கு மட்டுமல்லாமல் தன் வழியாக யாருமே அரசரை பெற வேண்டாம் என்று கூறி அதற்காகவே பிரம்மச்சரிய விரதம் பூண்டது பிரமிக்கத்தக்க விரதமாயிற்று. அதனால் அவர் பீஷ்மர் என்ற பெயரை அன்றிலிருந்து பெற்றார். சாந்தனுவும் சாதாரணமானவர் அல்ல. தர்மம் தவறாதவர். ஒழுக்கம் நிறைந்தவர். தன் மகனின் செய்கையைக் கண்டு வியந்த சாந்தனு, குற்றங்களால் அணுக முடியாதவனே, நீ வாழ விரும்புகிற வரையில் வாழ்வாய். உன் அனுமதி பெற்ற பிறகுதான் உன்னை யமன் நெருங்க முடியும் என்று வரமளித்தார். தேவர்களும் அங்கீகரித்தனர். சத்தியவதிக்கு சித்ராங்கதன், விசித்திரவீரியன் என்று இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். அவர்கள் யௌவன பருவத்தை அடைவதற்கு முன்பே சாந்தனு சொர்க்கம் சேர்ந்தார். பீஷ்மர் சித்ராங்கதனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். ஒரு கந்தர்வனுடன் நேரிட்ட போரில் அவர் மடிந்தார். அதன்பின் விசித்திரவீரியனுக்கு பீஷ்மர் பட்டாபிஷேகம் செய்வித்தார்.
காசி தேசத்து அரசனின் பெண்களாகிய அம்பை, அம்பிகை, அம்பாலிகை என்ற மூவருக்கும் சுயம்வரம் நடக்கப் போவதை அறிந்து விசித்திரவீரியனுக்கு அவர்களை மணமுடிக்க நினைத்து பீஷ்மர் அங்கு சென்றார். சுயம்வரத்துக்கு வந்த அரசர்கள் பீஷ்மர் தனக்காகவே அங்கு வந்திருப்பதாக நினைத்து அவரை எள்ளி நகையாடினார்கள். கோபமுற்ற பீஷ்மர் மூன்று பெண்களையும் தேரில் ஏற்றிக் கொண்டு மற்ற அரசர்களை யுத்தத்துக்கு அழைத்தார். அவர்கள் சண்டையிட்டு தோற்றார்கள். அந்த மூன்று பெண்களையும் அழைத்துக் கொண்டு பீஷ்மர் மீண்டும் புறப்பட்ட போது சால்வன் என்பவர் மட்டும் தடுத்து நிறுத்தினார். அவரும் பீஷ்மரால் துரத்தி அடிக்கப்பட்டார். மூன்று பெண்களையும் விசித்திரவீரியனிடம் ஒப்படைத்துவிட்டு திருமணத்துக்கான ஏற்பாடுகளை செய்ய முற்பட்டார் பீஷ்மர். மூன்று பெண்களில் மூத்தவளான அம்பை பீஷ்மரிடம், நீங்கள் தர்மம் தெரிந்தவர். நான் சால்வராஜனை மனதால் வரித்துள்ளேன். அவரும் என்னை விரும்புகிறார். இவ்விஷயத்தில் நீங்கள் தர்மம் தவறாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டாள். பீஷ்மர் ஒருவனுக்கு தருவதாக வாக்களிக்கப்பட்ட பெண், ஒருவருக்கு மணம் செய்விப்பதாக பெற்றோர்களால் மனதால் தீர்மானம் செய்யப்பட்ட பெண், வேறு புருஷரிடத்தில் ஆசை வைத்திருக்கும் பெண் ஆகியோர் விடந்தத்தக்கவர்களே அன்றி மற்ற ஒருவரால் மணக்கத்தக்கவர் அல்ல என்று கூறி அம்பைக்கு விடையளித்தார். அம்பிகை, அம்பாலிகை ஆகியோர் விசித்திரவீரியனுக்கு மணம் செய்விக்கப்பட்டார்கள். சால்வனை அம்பை சந்தித்த போது பீஷ்மரால் ஜெயிக்கப்பட்ட அவளை அவர் ஏற்க மறுத்தார். திரும்பி வந்து பீஷ்மரை சந்தித்த அம்பை அவரையே தன்னை ஏற்குமாறு கேட்டுக் கொண்டாள். அவரும் மறுத்தார். சால்வனிடம் மீண்டும் சென்று வேண்டியும் அவரால் மறுக்கப்படவே பீஷ்மரிடம் மீண்டும் வந்து கேட்டாள். அவரும் மறுத்தார். இப்படி இங்கும் அங்குமாய் அலைந்த அவர் விரக்தியுற்றார். பீஷ்மர் மீது பெரும் கோபம் கொண்டாள். அந்த கோபத்தை தீர்த்து கொள்ள கடும் தவம் புரிந்தாள். முருகப்பெருமான் அவளுக்கு முன் தோன்றி அவளுக்கு ஒரு மாலையை கொடுத்து, உன் ஆசையை இது நிறைவேற்றும். இந்த மாலையை எவர் அணிந்து கொள்கிறாரோ அவர் பீஷ்மரை கொல்வார் என்று வரமளித்தார். அம்பை அந்த மாலையை எடுத்துக்கொண்டு பல அரசர்களை அணுகினாள். பீஷ்மரை ஜெயிக்கும் வலிமையை தரக்கூடிய மாலையை பெற்றுக் கொள்ளுமாறு வேண்டினாள். பீஷ்மரின் பராக்கிரமத்துக்கு அஞ்சி எல்லா அரசர்களும் மறுத்து விட்டார்கள். பாஞ்சால தேசத்து அரசர் துருபத ராஜனிடம் கடைசியாக அம்பை சென்று கேட்ட போது அவரும் மறுத்தார். அங்கேயே ஓரிடத்தில் மாலையை மாட்டிவிட்டு இதை கழுத்தில் போட்டுக் கொள்கிறவர் யுத்தத்தில் பீஷ்மரை கொல்வார் என்று கூறி அம்பை சென்று விட்டாள். அவள் மீண்டும் கடுமையாக தவம் செய்ய பரமசிவன் அவளுக்கு வரமளித்தார். பீஷ்மருக்கு ஆயுள் முடிவு உன் மறுபிறவியினால் உண்டாகும் என்ற வரத்தை பெற்ற அம்பை மறுபிறவியை உடனே அடைய விரும்பி தீயில் குதித்து மாண்டாள். பீஷ்மரை வெல்லக்கூடிய மகள் வேண்டும் என்று தவம் செய்த துருபதராஜனுக்கு மகளாக அம்பை மறுபிறவியில் பிறந்தாள். துருபதனின் அந்த மகள்தான் ஷிகந்தனி. அவள் அம்பையினால் விட்டுச் செல்லப்பட்ட மாலையை எடுத்து ஒரு நாள் தன் கழுத்தில் போட்டுக் கொண்டு விட்டாள். பீஷ்மரை பற்றிய பயத்தினால் துருபதன் அவளை நாட்டிலிருந்தே வெளியேற்றி விட்டார். ஷிகந்தனி என்ற அந்த பெண் கங்கை கரையில் தவம் செய்து கொண்டிருந்த ஒரு ரிஷியை அடைந்து அவருக்கு பணிவிடை செய்தாள். அந்த ரிஷி கந்தர்வ ராஜனான தும்புரு இங்கே வருவார். அவருக்கு பணிவிடை செய்தால் உனக்கு நன்மை உண்டாகும் என்று ஆசிர்வதித்தார். அவ்வாறே அவருக்கு பணிவிடை செய்த சிகண்டினியை பார்த்து அந்த கந்தர்வராஜன், நான் உன் பெண் உருவத்தை அடைய விரும்புகிறேன். நீ என் ஆண் உருவத்தை பெற்று மகிழ்வாயாக என்று கூறினார். சிகண்டினி ஆண் பிள்ளையானார். பெயரும் சிகண்டி என்று மாறியது. அஸ்திர வித்தைகளை சிகண்டி கற்றார். பிறகு தன் தேசத்துக்கு திரும்பி தந்தையிடம், இனி பீஷ்மரிடம் நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன் என்று கூறினார். இரண்டு விஷயங்கள் கவனிக்கத்தக்கவை. பீஷ்மர் 8 வசுக்களில் ஒருவருடைய அம்சம் என்று ஆகிறது. இதேபோல் மற்றவர்களுக்கும் மூலம் சொல்லப்படுகிறது. துரோணர் பிரகஸ்பதியின் அம்சம். கிருபர் ருத்ரர்களின் கூட்டத்திலிருந்து வந்தவர். சகுனி துவாபரயுகத்தின் உருவம். அம்சன் என்ற கந்தர்வராஜன் திருதராஷ்டிரராக பிறந்தார். பாண்டு, விராதன் ஆகியோர் காற்று தேவதைகளான மருத்துகளின் அம்சங்கள். கலியின் அம்சம் துரியோதனன். தர்மராஜனின் அம்சம் யுதிஷ்டிரன். பீமன் வாயுவின் அம்சம். அர்ஜுனன் இந்திரனின் அம்சம். நகுலனும் சகாதேவனும் அஸ்வினி தேவர்களின் அம்சம். சந்திரனின் புத்திரன் அபிமன்யுவாக பிறந்தார். பெண்ணாக இருந்து ஆணாக மாறிய சிகண்டி ஒரு ராட்சசனின் பிறப்பு. தர்ம தேவதையின் அம்சம் விதுரன். திரௌபதி இந்திராணியின் அம்சம். விவேகத்துக்குரிய தேவதை காந்தாரியாக பிறந்தாள். நாராயணனுடைய அம்சம் கிருஷ்ண பரமாத்மா. ஆதிசேஷனின் அம்சம் பலராமன். இப்படி மகாபாரதத்தில் முக்கியமான பல பாத்திரங்கள் தேவர்கள் மற்றும் அசுரர்களின் அம்சங்களாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இதற்கு என்ன காரணம்? மனித உலகம் வளர்ந்து செழித்துக் கொண்டிருந்த சமயத்தில் தேவர்களால் தோற்கடிக்கப்பட்டு தங்களுடைய செல்வத்தையெல்லாம் இழந்த அசுரர்கள் பூமியில் அரசர்களாக இருக்க திட்டமிட்டு பல ராஜஸ்திரீகளிடம் பிறந்தார்கள். கர்வமுற்ற அசுரர்கள் இவ்விதம் அரசர்களாக உருவெடுத்தார்கள். அவர்கள் மக்களையும் எல்லா உயிர்களையும் பீடித்தார்கள். பூமாதேவி பிரம்மதேவனிடம் இந்த நிலையை பற்றி முறையிட்டாள். பிரம்மதேவன், நீ வந்த காரியம் பற்றி நானே ஏற்கனவே அறிந்திருக்கிறேன். தேவதைகள் பலரும் பூமியில் பிறக்கப் போகிறார்கள். சில அசுரர்களும் பிறப்பார்கள். அதன் பிறகு உன்னுடைய பிரச்சனைக்கு முடிவு ஏற்படும் என்று கூறினார். அதன் பிறகு தேவர்கள் நாராயணனிடம் சென்றார்கள். பிரம்மன் இட்ட கட்டளையை கூறி, பூமியின் பாரத்தை குறைப்பதற்காக நீங்கள் பூமியில் அவதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நாராயணன் அந்த வேண்டுகோளை ஏற்றார். இந்த காரணத்தினால்தான் பல தேவர்களும் அசுரர்களும் மேற்சொன்னவாறு பிறந்தார்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.